விவசாயிகள் பிரச்சினை தீவிரமடைந்ததற்கு மத்திய இணையமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணனே காரணம் என தமிழக தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் நிலோபர் கபீல் தெரிவித்துள்ளார். வேலூர் மாவட்டம் சோளிங்கரில் அதிமுக சார்பில் மே தின விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தமிழக தொழிலாளர் நலத்துறை அமைச்சரும் தமிழ்நாடு வக்ஃபு வாரிய தலைவருமான நிலோபர் கபீல் கலந்து கொண்டு பேசினார். அப்போது அவர் டெல்லியில் தமிழக விவசாயிகள் போராட்டம் தீவிரமடைந்ததற்கு மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணனே காரணம் என்று குற்றம் சாட்டினார். நாடாளுமன்ற கூட்டத்தொடர் முடிந்துவிட்டது என்றும் முடிந்தால் அமைச்சர்களை சந்தித்து பேசுவதாக விவசாயிகளிடம் தெரிவித்த பொறுப்பற்ற வார்த்தைகளால் போராட்டம் தீவிரமடைந்து விட்டதாக அவர் குற்றம் சாட்டினார்.
பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் விவசாயிகளிடம் சென்று ஜந்தர் மந்தர் என்ற இடத்தில் அவர்களை அழைத்து பேசினார்கள். பேசும் பொழுது அவர் என்ன சொன்னார் என்றால், நாடாளுமன்றம் உடைய கூட்டம் முடிந்து விட்டது, அனைத்து அமைச்சர்கள் அவரவர் தொகுதிக்கு சென்று விட்டார்கள், நீங்கள் உங்களுடைய கோரிக்கையை தாங்கள், நான் முடிந்தால் அந்த அமைச்சர்களிடம் கேட்டு உங்களுக்கு பதில் தருகின்றேன் என்று ஒரு பொறுப்பில்லாமல் ஒரு பேச்சு பேசியதால் தான் இன்றைக்கும் அந்த விவசாயிகள் ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கின்றார்கள்.